ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஜனத்திற்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் முறித்து போடுகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதுதாமே தகப்பனே, இவர்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எல்லா பிசாசனுடைய அக்கினி அஸ்திரங்களையும் நீர் அவித்து போடுவதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. ரீபலப நப ரகநப. ஹல்லேலூயா. இந்த ஆலயத்திற்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத சத்துருவின் கிரியைகள், பொல்லாத மனிதர்களுடைய வஞ்சனைகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே எரியப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது வரைக்கும் பட்சித்துக் கொண்டிருந்த எல்லா மிருகங்களும் இப்பொழுது வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. ரிபலகனப ரபனப ஷதரகனப லகனப. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பொல்லாத சத்துருவின் கிரியைகள், ஆலயத்திற்கு விரோதமாய், ஆலய ஆராதனைக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பொல்லாத பிசாசின் கிரியைகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் இனிமேல் வஞ்சனையில் விழுந்து போவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ ரிகட ஹந்தோரகதனபா. மனிதனுடைய வஞ்சனையிலே நீங்கள் இனி விழுந்து போவது இல்லை, நீங்கள் தள்ளுண்டு போவது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிப லபன ஷதரகதனபா. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய அக்கினி புறப்பட்டு வருவதாக, புறப்பட்டு வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொருவரையும் நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க. அக்கினியாய், அக்கினியாய், அக்கினியாய் நீர் இந்த சபையிலே எழுந்தருளுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சுகம் உண்டாகிறது இப்பொழுதே தகப்பனே. எல்லா இம்பேலன்சஸ், நடக்க முடியாமல் தள்ளாட வைக்கிற எல்லா பிசாசனுடைய கிரியைகள், வியாதிகளை கர்த்தர் இப்பொழுது குணப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. P C O D problems, thyroid problems, hormonal diseases இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது கர்த்தர் குணப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை சுகமாக்குகிற கர்த்தர், நான் உன்னை குணப்படுத்துகிற கர்த்தர். இப்பொழுதே, இப்பொழுதே தகப்பனே, தேவனுடைய சுகம், சுகம் ஒவ்வொருவர் மீதும், ஒவ்வொருவர் மீதும் ஒரு பிளாங்கெட்டை போல கர்த்தர் இப்பொழுதே அதை உங்கள் மீது பறக்கச் செய்கிறார். ஹல்லேலூயா. It is covering you all. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் சால்வை இங்கே விழுகிறதை கர்த்தர் க- விழுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரீடப லகன ஷதனகன. ஹல்லேலூயா. எலியாவின் ஊழியத்தை போல இந்த ஊழியத்தை நான் கட்டி எழுப்ப போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஷப ப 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 ரிப ப ப ப ப ப ரிக ப நகதன சந்த ரகலக நீத்தரகன பரகன. ஹல்லேலூயா. நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, உன் ஒளி வந்தது. இந்த ஆலயத்திற்குள்ளாய் தேவனுடைய வெளிச்சம் கடந்து வருகிறது. எல்லா இருளும், எல்லா இருளும் எல்லா பக்கங்களிலும் விலகி போகிறது இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. சுகமளிக்கும் வல்லமை, தேவனுடைய மகிமை இந்த ஆலயத்தை இப்பொழுது நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. யார் மத்தியிலே நீங்கள் குறைவாக எண்ணப்பட்டீர்களோ அவர்கள் மத்தியிலே உங்களுடைய தலையை உயர்த்துகிற நாள் வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரீபலஷதரகதனப. உங்களுடைய தலையை உயர்த்தி நான் பெருமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரள் திரளான ஆத்துமாக்களை நீர் இங்கே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சேர்ப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஷதரகலகனதன. இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய ஆலயத்திலே நீர் இருக்கிறீர், நீர் வாசம் பண்ணுகிறீர். நீர் வந்தால் போதும், எல்லாருக்கும் விடுதலை, எல்லாருக்கும் சுகம், எல்லாருக்கும் சந்தோஷம் ஆண்டவரே. நீர் எங்கள் மத்தியிலே இருக்கிறீர். ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்துகிறோம், நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் நீர் எங்கள் மத்தியிலே பலமாய் நீர் கிரியை செய்வதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. சரி, ஆரம்பத்துல ஒரு பாட்டு பாடலாம்னு நினைச்சேன். ஆனா பாருங்க, இவ்ளோ சத்தமா பேசிட்டு பாட்டு பாடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சிதுவா, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் நம்ம பாடலாமா? எல்லாரும் ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பா ஓமேகாவும் ஆனவரே, ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பா ஓமேகாவும் யாவும் ஆனவரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை,
ஆராதனை உமக்கு ஆராதனை,
ஆராதனை உமக்கு ஆராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. பரிசுத்தமும்.
Thank you, thank you. Amen, amen. கர்த்தர் இப்பொழுது நீங்க பாடிக்கொண்டிருக்கும் போதே கர்த்தர் எனக்கு நிறைய பீட்ஸ், முத்துக்கள் மேல இருந்து விழுகிறதை கர்த்தர் காண்பிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுதே நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. யாருக்கெல்லாம் வேண்டுமோ, ஹல்லேலூயா, விலையேற பெற்ற முத்துக்களை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மத்தியிலே, oh, it's spreading. ரிபல ஷதரகடகதரா ஷபபபபபபபபபப ஷபபபபபபபபபப ரிகனகதரகலகன. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய விலையேற பெற்ற முத்துக்களாய் கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷெலே கெரெகெனே எத்தலே கனகதரே. இயேசுவின் நாமத்தினாலே ஷலகதரகெசே. இயேசுவின் நாமத்தினாலே ஹல்லேலூயா. விடுதலை, விடுதலை, விடுதலை. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற எந்த இடத்திலும் வந்து எங்களோடு இருக்கிற கர்த்தர் இந்த நாளிலே நீர் எங்கள் மத்தியிலே இருக்கிறீர். ஓ ரப நதரக I can see a lion of Judah walking. பாவத்தை உன்னை விட்டு விலக்கு. ஷிகலக ரகடக. ஹல்லேலூயா. யூத ராஜசிங்கமாய் கர்த்தர் இங்கே உலாவி வருகிறார். ஷெலெபெரெக்கதரக ஷெடகதரகலக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ மகிமையினால் இந்த ஆலயத்தை, ஓ ரபா பா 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 பா. எழுந்து நிற்கலாமா? ஷெனே மெரெ கெதெ ரெக்கெலே எதெ ரிகனா கதஷதரக. ஹalleluya. எழுந்து நிற்கலாம், எழுந்து நிற்கலாம். ஓ, கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக உங்களுடைய ஸ்தானத்திலே நீங்க எழுந்து நில்லுங்க. ஓ ரப நக தன ஷத ரக தன ரிப லப நப ரப ஷப பாபா. ஹalleluya. ஆக்கிரமிப்புகளை, ஆக்கினைகளை உங்களை விட்டு நான் அகற்றினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya. ஓ ரபபா ஷகத ரபலகன. மகிமையானவைகளின் மேலெல்லாம் என் காவல் உண்டாயிருக்கிறது, இந்த ஆலயத்தின் மீது என் காவல் உண்டாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya. குழப்பங்களை, போராட்டங்களை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் கிரியைகள் சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. இப்பொழுதே தகப்பனே, தேவ ஆவியானவர் உலாவி வருகிற ஸ்தலமாய் இந்த ஸ்தலம் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. தேவ தூதர்கள் சுற்றிலும் நின்று உங்களுடைய ஆலயத்தை பாதுகாக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஹalleluya. உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் வரப்போகிறது, ஆனாலும் இந்த ஆலயத்தை நான் பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ, உங்களுக்காக நான் ஒரு சேனையை எழுப்புவேன். ஷபலகரபலகன. ஹalleluya. நீங்கள் பயப்படாதிருங்கள், பயந்து போகாதிருங்கள், நான் உங்களுக்காய் யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் பேசுகிறார். ஹalleluya. ஹalleluya. இயேசுவின் நாமத்தினாலே அநேக புதிய ஆத்துமாக்களை நீர் கொடுக்கிறீர். வானத்திலிருந்து இப்படி நம்ம எப்படி வீட்டுல வந்து தூளி கட்டியிருப்போம் இல்லையா, வீட்டுல பிள்ளைகளை படுக்க வைப்பதற்கு, அப்படியாக இங்கே அநேக தூளிகள், ஓ புதிதாக பிறந்த குழந்தைகளாய், ஓ ரப லேகட ஷதரகனக. ஹalleluya. அநேக குழந்தைகள் இங்கே இருக்கிறதை கர்த்தர் காண்பிக்கிறார். ஆமென். ஹிகரவனா ஓ ரமன ஷதலகனா. இயேசுவின் நாமத்தினாலே செக்கினாவின் மகிமை இந்த ஆலயத்தை நிரப்புகிறது. ஓ ரண ஷதரகனா. இதுவரைக்கும் நீங்கள் கண்டிராத அற்புதங்களை நீங்கள் காணும் காலம் இது. எழும்பு, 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 யோசுவாவே எழும்பு, எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஷலகதரகனா. ஹalleluya. விடுதலையின் நாள் இந்த நாள் உன் வாழ்க்கையிலே விடுதலையின் நாள். ஓ, இந்த ஆலய பிரகாரங்களிலே வாசம் பண்ணுகிறவர்களே உம்மை துதிக்கிறோம். இதிலே வாஞ்சையாய் இருக்கிறவர்களை நான் இன்னும் அதிகமாய் ஏற்படுத்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ, ஆலயத்தின் பணிகளுக்காக நீங்கள் படுகிற பிரயாசங்களை நான் அறிந்திருக்கிறேன். இரட்டிப்பான நன்மை, இரட்டிப்பான நன்மை, ஒன்றல்ல இரண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஷலகதரகனா. ஹalleluya. உங்களுக்காக உதவி செய்யும்படியாய் அநேகரை கர்த்தர் எழுப்ப போகிறார். ஹalleluya. ஹalleluya. பொருளாதாரத்திலே நிறைவு, நிறைவு, நிறைவு. இந்த இடத்துல கர்த்தர் காண்பிக்கிற நிறைய சின்ன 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 குட்டி குட்டி தேவ தூதர்கள் இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறாங்க. They are running around. Oh, happily, சந்தோஷமாக அவர்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ஆராதனையிலே நான் பிரியப்படுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரீனா மசெலே ஹல்லேலூயா. நீங்க இந்த ஆலயத்தின் அன்றைய மகிமையினால் நீர் இந்த ஆலயத்தை நிரப்புவதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் எழுப்ப போகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். சீக்கிரமாய் வருகிறேன், நீங்கள் அதற்கு ஆயத்தப்படுங்கள் என்று கர்த்தர் பேசுகிறார். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்கள் விழுந்து போகும்படியாக நான் உங்களை அழைக்கவில்லை, எனக்காக நிற்கும்படியாக அழைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே விழுந்து போக வைக்கிற எல்லா பிசாசின் கிரியைகள், தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினாலே எரிக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீங்க விடுதலை செய்யுங்க, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. Please be seated. Sorry, நான் இங்க கிளம்பின உடனே கார்ல ஏறின உடனே பாருங்க, I told you, எனக்கு கர்த்தருடைய ரத்தத்தை நான் என்ன பண்ணேன், ஒரு தடவை நான் பெற்றுக்கொண்டேன். நான் சொன்னேன், ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல சொன்னேன்னு நினைக்கிறேன். It started working. நான் சொன்னேன், நீ என்னால் உட்கார முடியல காருக்குள்ள, எனக்கு வந்து அபிஷேகம் கரங்கள்ல பயங்கரமா இறங்குது. ஆண்டவர் என்ன பண்ண போறார், இன்னைக்கு அநேகரை சுகப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை சுகப்படுத்த போகிறார். யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, ஹல்லேலூயா, யெகோவா ராஃபா, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ரிபே ரிபல ஷதரகன பலகன. ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. தாகம் உள்ளவன் மேல் நான் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கும் யாரெல்லாம் தாகத்தோடு கேட்கிறாங்களோ ஒவ்வொருவர் மீதும் நீரப்பா அனலாய் அக்கினியாய் நீர் இறங்கி வருகிறீர். எல்லா சாப நுகங்களும் முறிந்து விழுகிறது. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே முருங்கை மரங்கள் எல்லாம் ஒடிந்து விழுகிறது. ஷலகதரகன பலகன. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்டிருக்கிற செய்வினையின் கிரியைகள் அழிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ அக்கினி, தேவ அக்கினி, தேவ அக்கினி இறங்குவதாக. ஷபா பா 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 பா. ஹல்லேலூயா. எலுமிச்சை மரத்தை காட்டுகிறார். உங்க வீட்டுல எலுமிச்சை மரம் இருக்குதுன்னா அதை சுத்திலும் தண்ணி தெளிச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. அங்கே இருக்கிற அசுத்தத்தை, செய்வினையின் கிரியையை நான் அழிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது நிமித்தமாய் உன் வாழ்க்கையிலே அது போராட்டத்தை வைத்திருக்கிறது மகனே. நீ அந்த எலுமிச்சை மரத்திலே சுற்றிலும் நீ நின்று கர்த்தருடைய பாடலை பாடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஷலகதரகன. இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் இல்லை.